கூமாப்பட்டி வாங்க அப்படிங்கிற ரீல்ஸ் வைரலான நேரத்துல அதிகாரிகள் எச்சரிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்டர்நெட்ல கூமாப்பட்டி வாங்க அப்படிங்கிற ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆகி வைரலாகி வர்ற நேரத்துல அங்க போக வேண்டாம் அப்படின்னு அதிகாரிகள் அறிவுறுத்தி இருக்காங்க. ரீல்ஸ்ல பாக்குற மாதிரி பசுமை மிகுந்த பகுதிகள் பொதுப்பணித்துறையாலும் வனத்துறையாலும் பாதுகாக்கப்படும் பகுதிகளாக இருக்கு. இந்த இடங்கள்ல பொதுமக்களுக்கு போகிறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால யாரும் அந்த பகுதிகளுக்கு பயணிக்க வேண்டாம் அப்படின்னு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்கள்ல ஒரே நேரத்துல ஏதாவது ஒண்ணு ட்ரெண்ட் ஆகிற நடைமுறைய நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். சமையல் வீடியோக்கள், சுற்றுலா வீடியோக்கள் அப்படின்னு பல வகையான வீடியோக்கள் ட்ரெண்ட் ஆகும். அந்த வரிசையில இப்ப கொஞ்ச நாளா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ், யூடியூப்ல ஷார்ட்ஸ், எக்ஸ்ல கூமாப்பட்டி வாங்க அப்படின்னு கூப்பிடும் வீடியோ ஒண்ணு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதுல ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் வேண்டாம், நம்ம ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, சொர்க்க பூமிங்க, தண்ணிய பாருங்க, சர்பத் மாதிரி இனிக்குங்க. தென் மாவட்டத்துல கூமாப்பட்டி தான் தனி ஐலாண்டு, தமிழ்நாட்டிலேயே இல்ல, உலகத்திலேயே இந்த மாதிரி ஊரு இல்லைங்க அப்படின்னு ஒருத்தர் உற்சாகமா பேசி இருக்கிறது அந்த வீடியோல இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா, 4 பிள்ளைகள் பிறந்தாலும் சந்தோஷம் இல்லையா, கவலை வேண்டாம், கூமாப்பட்டிக்கு வாங்க, இந்த தண்ணியில குளிச்சு பாருங்க, எந்த வியாதியும் வராது, இதுதான் சொர்க்க பூமி அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த வீடியோ வைரலாகி நெட்டிசன்கள் கூமாப்பட்டி எங்க இருக்கு அப்படின்னு ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. இணைய தேடல்ல கூமாப்பட்டி அப்படிங்கிற வார்த்தை ட்ரெண்டிங்காக தொடங்கி இருக்கு. அதுக்கப்புறம் நகைச்சுவை கலந்த வீடியோக்களும் அதிகரிச்சிருக்கு. நிறைய பேரு கூமாப்பட்டிக்கு பயணிக்க தொடங்கி இருக்காங்க. அந்த கூமாப்பட்டி அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டத்துல வந்திராயிருப்பு அருகில் இருக்கிற ஒரு குக் கிராமம். பிளவக்கல் பெரியார் அணையும் கோயிலாறு அணையோட பக்கத்துல இருக்கிற மலையடிவார பகுதியில அமைஞ்சிருக்கிறதுனால இயற்கை அழகுடன் கூடிய இந்த கிராமம் சுற்றுலாவுக்கு பொருத்தமான இடமா இருக்குது. அந்த ரீல்ஸ்ல இருக்கிற இயற்கை காட்சிகள் பழசு அப்படின்னும் இப்ப அந்த ஆறுகள் வறண்டு இருக்குது அப்படின்னும் அந்த பகுதியில குடியிருக்கிற மக்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொதுப்பணித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அணையில குளிக்கிறக்கோ மீன் பிடிக்கிறக்கோ அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா காலத்துல இருந்தே அந்த இடத்துல பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் அங்க செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கறதே அதிகாரிகளோட அறிவுறுத்தல். இதுக்கு நடுவுல கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொன்ன வீடியோவை வெளியிட்ட நபர் தடை செய்யப்பட்ட பகுதியில குளிச்சாரா அப்படிங்கிற சந்தேகத்துல வனத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. ஒரே ஒரு ரீல்ஸ் வீடியோ மூலம் சாதாரண கிராமமாயிருந்த கூமாப்பட்டி பட்டி தொட்டி எல்லாம் பரவலாகிவிட்டது அப்படிங்கிறத மறுக்க முடியாது.